Hi friends, welcome back to Monis Spicy Kitchen. இன்றைக்கி நாம் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, ஜவ்வரிசி வச்சு செய்யக்கூடிய கேசரி. இது வந்து வாயில் வச்சோடனே கரைஞ்சி போயிடும். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த தீபாவளிக்கு நீங்கள் இந்த மாதிரி ரெசிபி பண்ணலாம். ரொம்பவே ஸ்வீட்டாக, ரொம்பவே ஈஸியாக, குயிக்காக பண்ணக்கூடிய ஒரு ரெசிபியும் கூட. நம்ம வந்து நார்மலாக ரவையை பயன்படுத்தி தான் பண்ணுவோம். ஜவ்வரிசியில் பண்ணோம் அப்படின்னா இன்னமும் ஒரு ரிச்சான டேஸ்ட்டு கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் குழந்தைங்கள்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் எந்த ஃபெஸ்டிவலுக்காகட்டும் இது கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். சரி வாங்க, இப்போ எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக வாரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே கூட இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னா நான் போடக்கூடிய நியூ வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு இது பண்ணுறதுக்காக ஒரு பவுலில் சரியாக ஒரு கப் அளவுக்கு ஜவ்வரிசி எடுத்திருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா மாவு ஜவ்வரிசி தான் எடுத்திருக்கேன். இருநூற்றி ஐம்பது எம்எல் கப்பில் ஒரு கப்பு. இப்போ இது பார்த்திங்கன்னா இந்த ஜவ்வரிசி மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு இதை வந்து நம்ம கரெக்டாக ஒரு முப்பது நிமிஷத்துக்கு நல்லா வந்து ஊற வச்சுக்கணும். இது நல்லா வந்து ஊறி வரணும். இதை வந்து முப்பதுலேருந்து ஒரு ரெண்டு மணி நேரம் வரைக்கும் நீங்கள் வந்து ஊற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இதை மூடி வச்சு நம்ம ஊற போட்டுடலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு முப்பது நிமிஷம் கிட்ட ஆயிடுச்சு. நம்மளுக்கு ஜவ்வரிசி வந்து நல்லா ஊறி வந்திருக்கு. இந்த அளவுக்கு நல்லா வந்து ஊறி வந்திருக்கணும். இப்போது ஒரு கடாயில் கொஞ்சமாக தண்ணி வச்சு தண்ணி வந்து கொஞ்சம் கொதிக்கணும். நல்லா கொதிச்சதுக்கப்புறமா இந்த ஜவ்வரிசியை உள்ளே போட்டு நம்ம வந்து வேக வச்சு எடுத்துக்க போகிறோம். வேக வைக்கிற டைமுன்னு பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும்தான். லோ ஃப்ளேமில் வச்சு அஞ்சு நிமிஷம் மட்டும் நம்ம வேக வச்சு எடுத்தால் போதும். ரொம்ப எல்லாம் வேக வைக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. இதில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்த்துட்டு நம்ம வேக வைக்கும்போது இது தனித்தனியாக இருக்கும். ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் தனித்தனியாக நம்மளுக்கு வந்து வர மாதிரி இருக்கும். இப்போ வந்து நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி கொடுங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அஞ்சு நிமிஷம் வந்ததுக்கப்புறமா இந்த ஜவ்வரிசி எல்லாம் கொஞ்சம் நல்லா பெருசாகி வரும். நம்மளுக்கு டபுளாக வர மாதிரி இருக்கும். இந்த டைமில் நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணி இதை வடிகட்டி வச்சுக்கலாம். நீங்கள் ரொம்ப டிரான்ஸ்பரண்ட்டாக வரணும், அது வரைக்கும் வேக வைக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி கொஞ்சம் ஒயிட் கலரில் இருக்கும்போதே எடுத்து அப்படியே நம்ம வந்து வடிகட்டி வச்சிடணும். நார்மல் வாட்டர்லாம் ஊற்றணும்னு அவசியம் இல்லை. இதை நம்ம வந்து டேரெக்டாக வடிகட்டி மாற்றி வச்சிடலாம். இப்போது ஒரு கடாயில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. இதில் வந்து ஒரு பத்து போல் முந்திரி, பத்து போல் பாதாம் எடுத்திருக்கேன். நீங்கள் உங்களுக்கு தேவைப்பட்ட நட்ஸ் எது வேணால் போட்டுக்கலாம். அதாவது ட்ரை கிரேப்ஸ் கூட போட்டு நீங்கள் வந்து வறுத்தெடுத்துக்கலாம். இப்போ இதை வந்து நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுங்க. கொஞ்சம் வந்து ஒரு கோல்டன் கலரில் ஆகுறது வரைக்கும் நம்ம வந்து கொஞ்சம் நல்லா வறுத்துட்டு நம்ம ஆல்ரெடி வடிகட்டி வச்சுருந்த அந்த ஜவ்வரிசி இதுக்குள்ளே அப்படியே டைரெக்டாக போட்டுடலாம். போட்டுட்டு இந்த நெய்யிலே பார்த்திங்கன்னா இதை நல்லா வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். இந்த மாதிரி பண்ணும்போது இந்த ஜவ்வரிசி வந்து ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் நம்மளுக்கு நல்லா சாஃப்டாக வரும். இப்போ நல்லா வந்து மிக்ஸ் பண்ணுங்கள். இது பண்ணி முடிக்கிறது வரையிலுமே நம்ம மீடியம் டு லோ ஃப்ளேமில் தான் வச்சுக்கணும். ஹை ஃப்ளேம்ல எல்லாம் வைக்கக்கூடாது. இப்போ நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிடுங்க. ஓரளவுக்கு இந்த நெய்யெல்லாம் இந்த ஜவ்வரிசி நல்லா அப்சர்வ் பண்ணி வந்ததுக்கப்புறமா நம்ம இதில் வந்து சுகர் ஆட் பண்ணிடலாம். சுகரோட அளவுன்னு பார்த்திங்கன்னா முக்கால் கப் அளவு எடுத்துக்கோங்க. நீங்கள் அதிகமாக இனிப்பு சாப்பிடுவீங்க அப்படின்னா ஒரு கப் அளவு வரைக்கும் நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிடுங்க.
ஒரு கப்பு ஜவ்வரிசிக்கு முக்கால் கப்பு சுகர் அப்படிங்கிறது பர்ஃபெக்டான அளவாக இருக்கும். உங்களுக்கு சுகர் விருப்பம் இல்லை அப்படின்னா இதுக்கு பதிலாக நீங்கள் நாட்டு சர்க்கரை, வெல்லம் இந்த மாதிரி கூட நீங்கள் வந்து ஆட் பண்ணலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிடுங்க. இப்போ இந்த சுகர் எல்லாத்தையுமே இந்த ஜவ்வரிசி வந்து ஃபுல்லாகவே அப்சர்வ் பண்ணிக்கும். அது வரைக்கும் நல்லா வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டே இருக்கணும். அது கரைஞ்சி பார்த்தீங்க அப்படின்னா லிக்விடு பதத்துக்கு நம்மளுக்கு கிடைக்கும். அது வரைக்கும் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு இந்த சுகரெல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகி வந்துருச்சு. இப்போ நான் வந்து ஃபுட் கலர் ஆட் பண்ண போகிறேன். இது ஆப் ஆப்ஷனல் தான், தேவைப்பட்டுச்சுன்னா மட்டும் நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து ரெட் ஃபுட் கலர் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து கேசரி பொடி கூட இதுக்கு பதிலாக ஆட் பண்ணலாம், எல்லோ கலரில் இந்த மாதிரி. இது வந்து நான் சொன்ன மாதிரி ஆப்ஷனல் தான். நான் வந்து மைல்டாக தான் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து நார்மலாக அப்படியே கூட எடுத்து சாப்பிடலாம். இப்போ நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதோட பதம் அப்படின்னா இந்த பதத்துலேயே நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஒரு டூ மினிட்ஸ் கூட ஆகாது நம்ம வந்து நல்லா கிளறி எடுக்கும்போது. தேவைப்பட்டால் நெய் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் கூட வந்து நீங்கள் போட்டு மிக்ஸ் பண்ணி கூட எடுக்கலாம். இப்போ நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அவ்வளோதான். இனிமேல் இதை எடுத்து நம்ம சர்வ் பண்ணிடலாம். ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது அப்படியே ஒரு பத்து நிமிஷம் விட்டுட்டிங்க அப்படின்னா இந்த ஜவ்வரிசி எல்லாமே பார்த்திங்கன்னா நல்லா ரெட் கலரில் மாறிடும். அதாவது ஒயிட் கலரில் இல்லாமல் நல்லா ரெட் கலரில் மாறிடும். அது வந்து பார்க்க இன்னும் நல்லாயிருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணலாம். இதில் கொஞ்சமாக லெமன் மட்டும் பிழிஞ்சு விட்டு எடுத்தீங்க அப்படின்னா லேசான ஒரு புளிப்பு இனிப்பு டேஸ்ட்லேயே இருக்கும். அதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னும் நிறைய ஸ்வீட் ரெசிபிஸ் எல்லாம் வேணும்னு நினச்சிங்கன்னா Monis Spicy Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை டேக் கேர், பாய்.